அனைவருக்கும் Astrology Temple ஜோதிடர் ரவி ரங்கசாமியின் அன்பு வணக்கம். நாம் தற்போது ஒருவர் பிறந்திருக்கக்கூடிய நட்சத்திர பாதத்தின் அடிப்படையில் சந்திராஷ்டம நேரம் எப்பொழுது வருகிறது என்பது சார்ந்து பார்க்க இருக்கிறோம். முன்பெல்லாம் பஞ்சாங்கங்களிலும் தினசரி மற்றும் மாதாந்திர காலண்டர்களிலும் சந்திராஷ்டம நேரம் குறிக்கும் போது சந்திராஷ்டம ராசி என்று குறித்திருப்பார்கள். இந்த சந்திராஷ்டம ராசி என்பது இரண்டேகால் நாட்கள் நடைமுறையில் இருக்கும். இந்த இரண்டேகால் நாட்களும் தேவையில்லாத மன உளைச்சல்கள், அலைச்சல்கள் எல்லாம் அந்த சந்திராஷ்டம ராசிக்காரர்களுக்கு நடைமுறையில் இருக்கும். சில பேர் இந்த சந்திராஷ்டம தினம் வருகிறது என்பதை முன்பாகவே அறிந்து கொண்டு அந்த சந்திராஷ்டம தினங்களில் எந்த ஒரு செயல்களிலும் குறிப்பாக அவசரமாக அவசியமாக செய்யக்கூடிய செயல்களை கூட தள்ளி போட்டுக் கொண்டிருப்பார்கள். அப்படி அந்த சந்திராஷ்டம தினங்களை அனுசரித்து செய்ய வேண்டிய செயல்களை கூட தள்ளி போட்டுவிட்டு பிறகு அந்த காரியம் வெற்றியாகவில்லை, கைகூடவில்லை என்று புலம்பிக் கொண்டிருப்பார்கள். இது மிகப்பெரிய வருத்தமாக இருக்கிறது. இந்த வருத்தத்தின் அடிப்படையில் தான் தற்போதைய சில தினசரி காலண்டர்களிலும் மாதாந்திர காலண்டர்களிலும் ராசியின் அடிப்படையில் சந்திராஷ்டம தினத்தை குறிக்காமல் ஒருவர் பிறந்த நட்சத்திரத்தின் அடிப்படையில் தற்போது நடப்பில் இருக்கும் சந்திராஷ்டம நட்சத்திரம் சார்ந்து குறிக்கிறார்கள். இது உங்களிடம் இருக்கக்கூடிய பழைய காலண்டர்களையும் புதிய காலண்டர்களையும் ஒத்து பார்த்தால் கூட உங்களுக்கு தெரியும். இந்த விழிப்புணர்வு ஏனெனில் ராசியின் அடிப்படையில் சந்திராஷ்டம தினத்தை அனுசரிக்கும் போது இரண்டே கால் நாட்கள் ஒருவர் பயந்து கொண்டிருக்க வேண்டும். நட்சத்திரத்தின் அடிப்படையில் அனுசரிக்கும் போது சுமார் ஒரு நாள் மட்டும் அந்த சந்திராஷ்டமம் சார்ந்து காரியங்களை மேற்கொண்டால் இரண்டே கால் நாட்கள் என்பதிலிருந்து சுமார் ஒரு நாளாக அந்த சந்திராஷ்டம பயம் குறைந்து விடுகிறது. அதன் அடிப்படையில் விழிப்புணர்வுக்காகத்தான் ஜோதிட கணக்கீடுகளின் அடிப்படையில் தான் இந்த விழிப்புணர்வு ஏற்பட்டிருக்கிறது. அதன் அடிப்படையில் தான் தற்போது சந்திராஷ்டம ராசியை குறிப்பதை விட்டுவிட்டு சந்திராஷ்டம நட்சத்திரம் சார்ந்து குறிப்புகள் இருக்கின்றன. நாமும் அதன் தொடர்ச்சியாகத்தான், அதன் நீட்சியாகத்தான் ஒரு முழு நட்சத்திரம் சார்ந்து சந்திராஷ்டமத்தில் முழு நட்சத்திரத்தையும் அணுகாமல் ஒருவர் பிறந்த நட்சத்திர பாதத்தின் அடிப்படையில் சந்திராஷ்டம நட்சத்திர பாதத்தை அணுகினால் இந்த ஒரு நாள் கூட ஒருவருக்கு வீணாகாது, விரயமாகாது. ஏனெனில் நட்சத்திர பாதம் என்பது குறைந்தபட்சம் ஐந்தரை மணி நேரம் முதல் அதிகபட்சம் ஆறரை மணி நேரத்துக்குள்ளாகத்தான் நடைமுறையில் இருக்கும். ஆக ஒரு நாள் சந்திராஷ்டமம் சார்ந்த பயத்துடன் இருப்பதை விடவும் இந்த ஐந்தரை மணி நேரம் முதல் ஆறரை மணி நேரத்திற்குள்ளாக இந்த சந்திராஷ்டமத்தை அணுகினால், பிறந்த நட்சத்திர பாதத்தின் அடிப்படையில் அணுகினால் இன்னும் சுலபமாக இருக்கும். காலம் கண் போன்றது, கடமை பொன் போன்றது என்பது போல நேரம் விரயமாகாமல் சந்திராஷ்டமம் என்று சொல்லிக்கொண்டு பயந்து கொண்டிருக்காமல் அல்லது செய்ய வேண்டிய செயல்களை செய்யாமல் சோம்பேறித்தனமாக இருந்து விடாமல் காலத்தை பயிர் செய், காலம் கண் போன்றது என்பதற்கேற்ப காலத்தை பயன்படுத்திக் கொள்வதற்கான வாய்ப்பாக அமைகிறது. அந்த அடிப்படையில் ராசியின் அடிப்படையிலும் இந்த சந்திராஷ்டம தினத்தை அணுக வேண்டிய தேவையில்லை, நட்சத்திரத்தின் அடிப்படையிலும் சந்திராஷ்டம தினத்தை அணுக வேண்டிய தேவையில்லை என்பதை வலியுறுத்தி நட்சத்திர பாதத்தின் அடிப்படையில் சந்திராஷ்டம தினத்தை அணுகினால் உங்களுக்கு ஜோதிடம் சார்ந்த வகையில் கணக்கீடுகளின் அடிப்படையில் மிகவும் சரியாக இருக்கும் என்பதை ஆய்வு நோக்கத்துடனே சமர்ப்பிக்கிறோம். நட்சத்திர பாதம் சார்ந்துதான் ஒருவர் இந்த நட்சத்திரத்தில் பிறந்திருக்கிறார், இந்த நட்சத்திர பாதத்தில் பிறந்திருக்கிறார் என்று தசாபுத்தி இருப்புகள் கணக்கீடு செய்யப்படுகின்றன.
ராசிகள் கூட ஒதுக்கீடு செய்யப்படுகின்றன. அவர் கார்த்திகை நட்சத்திரத்தின் முதல் பாதத்தில் பிறந்திருந்தால் மேஷம் ராசி என்றும், கார்த்திகை நட்சத்திரம் இரண்டாம் பாதம், மூன்றாம் பாதம், நான்காம் பாதங்களில் பிறந்திருந்தால் ரிஷபராசி என்றும் ஒதுக்கீடு செய்யப்படுகிறது, கணக்கிடப்படுகிறது. அதுபோலதான் இந்த வகையிலே உங்களுக்கு தெரியும் நட்சத்திர பாதத்திற்கு எவ்வளவு முக்கியம் என்று. அதன் அடிப்படையில் தான் நட்சத்திர பாதத்தின் அடிப்படையில் இந்த ராசி ஒதுக்கீடு எந்த அளவிற்கு முக்கியமோ அதே போலத்தான் சந்திராஷ்டம தினத்தையும் நீங்கள் சந்திராஷ்டம தினங்களாக பாவிக்காமல், சந்திராஷ்டம நாளாக பாவிக்காமல், சந்திராஷ்டம நேரமாக, அதாவது குறைந்தபட்சம் ஐந்தரை மணி நேரம் முதல் ஆறரை மணி நேரத்துக்குள்ளதான் இந்த சந்திராஷ்டம நேரம் நடைமுறைக்கு இருக்கும். அந்த வகையில் அந்த சந்திராஷ்டம நட்சத்திர பாதத்தின் அடிப்படையில் நீங்கள் சந்திராஷ்டம நேரத்தை அணுகினால் உங்களுக்கு பயனுள்ளதாக அமையும் என்று மீண்டும் வலியுறுத்துகிறோம். சந்திராஷ்டம தினத்தில் எடுத்த எடுப்பிலேயே சந்திராஷ்டம தினம், சந்திராஷ்டம நாள், சந்திராஷ்டம நேரம் என்றால் நாம் பயப்பட வேண்டிய தேவையில்லை. ஏனெனில் நீங்கள் பிறந்திருக்கக்கூடிய ராசிக்கு, பிறந்திருக்கக்கூடிய நட்சத்திரத்திற்கு, பிறந்திருக்கக்கூடிய நட்சத்திர பாதத்திற்கு எட்டாம் இடத்தில் சந்திர பகவான் உலவும் போது சந்திராஷ்டம நேரம் நடைமுறைக்கு வருகிறது. அந்த எட்டாம் இடத்தில் பாதத்தின் அடிப்படையில் சொல்கிறோம், ராசியாக இருந்தாலும் சரி, நட்சத்திரமாக இருந்தாலும் சரி, பாதத்தின் அடிப்படையில் இருந்தாலும் சரி, அந்த எட்டாம் இடத்தில் சந்திர பகவான் பல வகையான யோகங்களிலும் உலவ வாய்ப்பு இருக்கிறது. அப்படித்தான் ஜோதிட நூல்கள் சொல்லுகின்றன, நம்முடைய அனுபவத்திலும் இருக்கிறது. அந்த வகையில் உங்களுடைய நட்சத்திர பாதத்தின் அடிப்படையில் எட்டாம் இடத்தில் சந்திராஷ்டம நட்சத்திரம் வரக்கூடிய அந்த நட்சத்திர பாதத்தில் சந்திர பகவான் உலவும் போது அந்த சந்திர பகவான் அந்த இடத்தில் ஆட்சியாக கூட உலவலாம். குறிப்பாக நீங்கள் தனுசு ராசிக்காரர்கள் என்றால் சந்திர பகவான் எட்டாம் இடத்தில் தன்னுடைய சொந்த வீட்டில் கடக வீட்டில் உலவும் போது ஆட்சி யோகத்துடன் உலவுவார். இதுதான் உதாரணம். அதே போல துலாம் ராசிக்காரர்களுக்கு சந்திர பகவான் எட்டாம் இடத்தில் உச்ச யோகத்துடன் உலவுவார். ஜோதிட யோகங்களின்படி சந்திர பகவான் சந்திராஷ்டம நட்சத்திர பாதத்தில் நீச்சப்பங்க ராஜயோகத்திலும் உலவலாம், நீச்சனை நீச்சன் பார்த்தால் நிலைத்திடும் ராஜயோகத்திலும் உலவலாம், குருமங்கள யோகத்தில் உலவலாம், குருச்சந்திரன் யோகத்தில் உலவலாம், கஜகேசரி யோகத்தில் உலவலாம், பரிவர்த்தனை யோகத்தில் உலவலாம், சங்கிலி பரிவர்த்தனை யோகத்தில் உலவலாம், அமாவாசை யோகத்தில் உலவலாம், பௌர்ணமி யோகத்தில் உலவலாம், வளர்பிறை திதிகளில் உலவி சுப பலன்களை தரக்கூடிய சுபச்சந்திரனாக உலவலாம், விபரீத ராஜயோகத்தில் உலவலாம், கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகத்தில் உலவலாம். இப்படி ஜோதிட ரீதியாக பல வகையான யோகங்களில் இந்த சந்திர பகவான் நீங்கள் பிறந்திருக்கக்கூடிய ராசி மற்றும் நட்சத்திரம் மற்றும் நட்சத்திர பாதத்தின் அடிப்படையில் எட்டாவது ராசி மற்றும் நட்சத்திரம் மற்றும் நட்சத்திர பாதத்தில் இந்த சந்திர பகவான் இத்தனை வகையான யோகங்களிலும் இதற்கு மேலும் பல வகையான யோகங்களிலும் சந்திர பகவான் உலவலாம். அதற்கான வாய்ப்புகள் ஜோதிட விதிகளில் இருக்கிறது. அதையெல்லாம் அனுசரித்து உங்களுடைய பிறந்த ராசி மற்றும் நட்சத்திரம் மற்றும் நட்சத்திர பாதத்திற்கு எந்த நிலையில் இந்த எட்டாம் வீட்டில் இந்த சந்திர பகவான் உலவுகிறார் என்பதையும் அனுசரித்து தான் நீங்கள் இந்த சந்திராஷ்டம நேரத்தை அணுகினால் அந்த சந்திராஷ்டம நேரம் என்பது உங்களுக்கு யோகமான நேரமாக கூட அமையும். உங்களையும் மீறி நீங்கள் எதிர்பார்க்காத சில நன்மைகளை கொடுக்கக்கூடிய யோகமாக அமையும். அந்த வகையில் இந்த சந்திராஷ்டம நாள், சந்திராஷ்டம நேரம், சந்திராஷ்டமம் என்றாலே பயப்பட வேண்டிய தேவையில்லை. யோகத்துக்குட்பட்டதாக உலவும் என்பதும் நம்முடைய சான்றுகளாக அமைந்திருக்கிறது. அந்த வகையில் ஒவ்வொரு ராசியினருக்கும், ஒவ்வொரு நட்சத்திரத்தினருக்கும், ஒவ்வொரு நட்சத்திரத்தில் பிறந்த ஒவ்வொரு பாதத்தினருக்கும் சந்திர பகவான் எந்த ராசி, எந்த நட்சத்திரத்தில், எந்த பாதத்தில் உலவினால் சந்திராஷ்டமம் நடைமுறைக்கு வரும் என்பதை துல்லியமான கணக்கீடுகளின் அடிப்படையில், குறிப்பாக ஜோதிட விதிகளின் அடிப்படையில் நாம் இங்கு பரிந்துரை செய்கிறோம். அதை பயன்படுத்தி சந்திராஷ்டம ராசி ரீதியாகவோ சந்திராஷ்டம நட்சத்திர ரீதியாகவோ உங்களுடைய கால நேரத்தை நாட்களை வீணாக்கி விடாமல் இந்த சந்திராஷ்டம நட்சத்திர பாதத்தை அனுசரித்து அது யோகங்களுக்கு உட்பட்டதாக இருக்கிறதா என்பதை தெரிந்து கொண்டு விழிப்புணர்வுடன் இருந்து கொண்டு சந்திராஷ்டம நட்சத்திர பாத நேரத்தை அணுகும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். அந்த வகையில் ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் நட்சத்திரக்காரர்களுக்கும் நட்சத்திர பாதத்தில் பிறந்தவர்களுக்கு எந்த ராசியில் எந்த நட்சத்திரத்தில் எந்த பாதத்தில் சந்திராஷ்டம நேரம் வருகிறது என்பதை விளக்கமாக சொல்ல இருக்கிறோம். அதை புரிந்து கொண்டு விழிப்புணர்வுடன் இருந்து சந்திராஷ்டம நேரத்தை யோகமாக அனுபவித்துக் கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். தற்போது நாம் மேசராசினருக்கு வரக்கூடிய சந்திராஷ்டம நேரம் சார்ந்து யோக பலன்களை பார்ப்போம். மேசராசினருக்கு வைகாசி மாதத்தில் சந்திர பகவான் பௌர்ணமி தேதியில் உலவும் போது, ஒவ்வொரு வைகாசி மாதத்திலும் பௌர்ணமி தேதி நடைமுறையில் இருக்கும் போது மேசராசினருக்கு சந்திராஷ்டமம் நடைபெறும். பௌர்ணமி தேதியில் சந்திர பகவான் உலவும் போது சந்திர பகவான் முழு சந்திரனாக முழு சுபராக உலவுவார். அந்த வகையில் பௌர்ணமி யோகத்துக்குட்பட்டு சுப சந்திரனுக்கு உட்பட்டு தான் அந்த சந்திராஷ்டம நேரம் இந்த மேசராசினருக்கு யோக பலன்களை கொடுக்கும். அந்த வகையில் அந்த பௌர்ணமி திதியில் சந்திராஷ்டம நேரம் வரும்போது மேசராசிக்காரர்கள் கவலைப்பட வேண்டிய தேவையில்லை, காரியங்களை தள்ளி போட வேண்டிய தேவையும் இல்லை. அதே போல மேசராசிக்காரர்களுக்கு கார்த்திகை மாதத்தில் அமாவாசை திதியில் சந்திர பகவான் உலவும் போது சந்திராஷ்டம நேரம் வருகிறது. அமாவாசை யோகம் என்றால் சூரிய பகவானும் சந்திர பகவானும் சேர்ந்திருக்கக்கூடிய ஒரு யோகமாகும். ஜோதிடத்தில் அமாவாசை யோகம் என்று ஒரு யோகமே இருக்கிறது. அந்த வகையில் அமாவாசை யோக நேரத்திலும் இந்த மேச ராசிக்காரர்களுக்கு நடைபெறக்கூடிய சந்திராஷ்டம நேரம் என்பது யோகமாகத்தான் நடைமுறைக்கு வருகிறது. அதே போல சந்திர பகவான் மேசராசிக்காரர்களுக்கு எட்டாவது ராசியான விருச்சிக வீட்டில் நீச்சமாக உலவுகிறார். அப்படி சந்திர பகவான் அங்கு நீச்சமாக உலவும் போது அந்த விருச்சிக வீட்டிற்கு ஏழாம் வீடான ரிஷப வீட்டில் ராகு கேது கிரகங்கள் உச்ச யோகத்துடன் உலவினால் சந்திர பகவான் நீச்ச பங்க ராஜயோகத்தில் உலவ ஆரம்பிக்கிறார். உலவக்கூடிய நேரமாக அந்த சந்திராஷ்டம நேரம் அமைகிறது. அதே போல சந்திர பகவான் விருச்சிக வீட்டிலும் செவ்வாய் பகவான் கடக வீட்டிலும் உலவும் போது பரிவர்த்தனை யோகம் நடைபெறுகிறது. அதுவும் நீச்ச பரிவர்த்தனை யோகம் நடைமுறைக்கு வருகிறது. அந்த நீச்ச பரிவர்த்தனை யோகம் நடைமுறையில் இருக்கும் போதும் அந்த பரிவர்த்தனை யோகத்துக்கு உட்பட்டு சந்திர பகவான் யோக கிரகமாக அந்த சந்திராஷ்டம நேரத்தில் யோக பலன்களை தருவார் என்பதை இந்த மேசராசிக்காரர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அதே போல சந்திர பகவானும் குரு பகவானும் தங்களுக்குள் ஒன்றாம் இடம், நான்காம் இடம், ஏழாம் இடம், பத்தாம் இடம் ஆக இந்த கேந்திரஸ்தானங்களில் மாறி மாறி அமர்ந்து கொண்டாலும் குருச்சந்திர யோகம் நடைமுறைக்கு வரும். அந்த குருச்சந்திர யோகத்துக்கு உட்பட்டு இந்த சந்திர பகவான் விருச்சிக வீட்டில் உலவினாலும் அந்த குருச்சந்திர யோகம் இந்த மேசராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டம நேரத்தில் வர வாய்ப்பு இருக்கிறது, வரும். அதே போல மேசராசின் அதிபதியான செவ்வாய் பகவானும் சந்திர பகவானும் தங்களுக்குள் ஒன்றாம் இடம், நான்காம் இடம், ஏழாம் இடம், பத்தாம் இடம் ஆகிய கேந்திரஸ்தானங்களில் சேர்ந்து அமர்ந்தாலும் மாறி மாறி அமர்ந்து கொண்டாலும் சந்திரமங்கல யோகம் நடைமுறைக்கு வரும். சந்திரமங்கல யோகம் நடைமுறைக்கு வரக்கூடிய காலகட்டத்திலும் இந்த சந்திராஷ்டம நேரம் இந்த மேசராசிக்காரர்களுக்கு நடைமுறைக்கு வரும். மேசராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டம நேரம் என்பது யோகமான நேரமாகத்தான் அமையும். மேலும் இந்த விருச்சிக வீட்டில் சந்திர பகவான் உலவக்கூடிய திதிகளின் அடிப்படையில் திதிகளை பொறுத்தவரை வளர்பிறை திதிகள், தேய்பிறை திதிகள் என்று இருக்கிறது. வளர்பிறை திதிகளாக இருந்தாலும் திதிகளை பொறுத்தவரை வளர்பிறை பலன்கள் தரக்கூடிய திதிகள் என்றும் தேய்பிறை பலன்களை தரக்கூடிய திதிகள் என்றும் நாம் நடைமுறையில் பயன்படுத்தி வருகிறோம், அனுபவித்து வருகிறோம். அந்த வகையில் வளர்பிறை பலன்களுக்கு உட்பட்ட திதிகள் நடைமுறையில் இருக்கும்போது அந்த சந்திர பகவான் அந்த விருச்சிக வீட்டில் உலவும் போது யோக பலன்களை கொடுக்கக்கூடியதாக உலவுவார். அதே போல தேய்பிறை பலன்கள் தரக்கூடிய திதிகளில் சந்திர பகவான் உலவும் போது கொஞ்சம் கவனமாக இருந்து கொள்ள வேண்டியது மேசராசிக்காரர்களுடைய கட்டாய கடமையாகும். தற்போது இந்த மேச ராசியில் பிறந்திருக்கக்கூடிய நட்சத்திர பாதத்தினருக்கு எந்த நட்சத்திர பாதத்தில் சந்திரன் உலவுகிறார், எப்பொழுது சந்திராஷ்டம் நேரம் தரக்கூடிய சந்திரனாக உலவுகிறார் என்பதை பார்ப்போம். மேச ராசி அஸ்வினி நட்சத்திரத்தின் முதல் பாதத்தில் பிறந்துள்ளவர்களுக்கு சந்திர பகவான் விருச்சிக ராசியில் விசாக நட்சத்திரத்தின் நான்காம் பாதத்தில் உலவும் போது சந்திராஷ்டம நேரம் நடைமுறைக்கு வருகிறது. மேசம் ராசி அஸ்வினி நட்சத்திரத்தின் இரண்டாம் பாதத்தில் பிறந்துள்ளவர்களுக்கு சந்திர பகவான் விருச்சிகம் ராசி அனுசம் நட்சத்திரத்தின் முதல் பாதத்தில் உலவும் போது சந்திராஷ்டம நேரம் நடைமுறைக்கு வருகிறது. மேசம் ராசியின் அஸ்வினி நட்சத்திரத்தின் மூன்றாம் பாதத்தில் பிறந்துள்ளவர்களுக்கு சந்திர பகவான் விருச்சிக ராசியில் அனுசம் நட்சத்திரத்தின் இரண்டாம் பாதத்தில் உலவும் போது சந்திராஷ்டம நேரம் நடைமுறைக்கு வருகிறது. மேசம் ராசியின் அஸ்வினி நட்சத்திரத்தின் நான்காம் பாதத்தில் பிறந்துள்ளவர்களுக்கு சந்திர பகவான் விருச்சிகம் ராசியில் அனுசம் நட்சத்திரத்தின் மூன்றாம் பாதத்தில் உலவும் போது சந்திராஷ்டம நேரம் நடைமுறைக்கு வருகிறது. மேசம் ராசியில் பரணி நட்சத்திரத்தின் முதல் பாதத்தில் பிறந்துள்ளவர்களுக்கு சந்திர பகவான் விருச்சிகம் ராசியில் அனுசம் நட்சத்திரத்தின் நான்காம் பாதத்தில் உலவும் போது சந்திராஷ்டம நேரம் நடைமுறைக்கு வருகிறது. மேசம் ராசியின் பரணி நட்சத்திரத்தின் இரண்டாம் பாதத்தில் பிறந்துள்ளவர்களுக்கு சந்திர பகவான் விருச்சிகம் ராசியில் கேட்டை நட்சத்திரத்தின் முதல் பாதத்தில் உலவும் போது சந்திராஷ்டம நேரம் நடைமுறைக்கு வருகிறது. மேசம் ராசியில் பரணி நட்சத்திரத்தின் மூன்றாம் பாதத்தில் பிறந்துள்ளவர்களுக்கு சந்திர பகவான் விருச்சிக ராசியில் கேட்டை நட்சத்திரத்தின் இரண்டாம் பாதத்தில் உலவும் போது சந்திராஷ்டம நேரம் நடைமுறைக்கு வருகிறது. மேசம் ராசியின் பரணி நட்சத்திரத்தின் நான்காம் பாதத்தில் பிறந்துள்ளவர்களுக்கு சந்திர பகவான் விருச்சிக ராசியில் கேட்டை நட்சத்திரத்தின் மூன்றாம் பாதத்தில் உலவும் போது சந்திராஷ்டம நேரம் நடைமுறைக்கு வருகிறது. மேசம் ராசியில் கார்த்திகை நட்சத்திரத்தின் முதல் பாதத்தில் பிறந்துள்ளவர்களுக்கு சந்திர பகவான் விருச்சிக ராசியின் கேட்டை நட்சத்திரத்தின் நான்காம் பாதத்தில் உலவும் போது சந்திராஷ்டம நேரம் நடைமுறைக்கு வருகிறது. ஆக இந்த சந்திராஷ்டம நேரம் நடைமுறைக்கு வரக்கூடிய நட்சத்திரத்தை முன்கூட்டியே தெரிந்து கொண்டு சந்திராஷ்டம நேரம் சந்திர பகவான் உலவக்கூடிய திதிகள் மற்றும் அன்றைய கிரக நிலைக்கு உட்பட்ட யோகங்களை தெரிந்து கொண்டு இந்த சந்திராஷ்டம நேரத்தில் சந்திர பகவான் சார்ந்த கூடுதலான யோக பலன்களை பெற்று வாழ்வாங்கு வாழ வேண்டும் என வாழ்த்துவது Astrology Temple ஜோதிடர் ரவி ரங்கசாமி. நன்றி, வணக்கம்.
Thanks for வாட்சிங். இந்த வீடியோவை பார்த்ததற்கு நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், மற்றவர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள், உங்கள் கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். அஸ்ட்ராலஜி டெம்பிளின் வீடியோக்கள் உங்களை உடனுக்குடன் வந்தடைய Astrology Temple YouTube சேனலை ஞாபகமாக சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.